ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். பாசுரம் பதினொன்று. கோவலனின் பொற்கொடி. கோவலன்னா இடையன். இடையர்கள்லாம் அதிகாலையில் எழுந்து கோசேவை பண்ணுவா. தூங்கி எழுந்து மாட்டுத் தொழுவத்துக்கு போய் பசுக்களுக்கெல்லாம் தீனி போட்டு கன்றுகளெல்லாம் அவிழ்த்து பாலூட்ட விட்டு அதுக்கப்புறம் பால் கறந்து அதுக்கப்புறம் மேய்ச்சல் நிலங்களுக்கு அழைச்சிட்டு போவா. அங்கே போயும் அவைகள்லாம் அவைகளெல்லாம் மேய விட்டுட்டு மேய்ஞ்சதுக்கப்புறம் ஒரு இடத்துல அமர்ந்து அதுகள்லாம் அசை போடும். அப்போ தான் இந்த இடையர்கள்லாம் உட்காந்து சாப்பிடுவாளாம். பசுவை ரட்சிச்சா பதினாலு லோகங்களையும் ரட்சித்த பெருமைங்கிறது சாஸ்திரம். இப்படி பசுவை ரட்சிக்கும் கோபர்கள் குலத்தில் வளர்ந்தான் கண்ணபிரான். அதனால இவன் கோபாலன் ஆனான். கோப பாலனாகவும் ஆனான், பூ பாலனாகவும் ஆனான். பசுக்கள் எல்லாம் மேய்ஞ்சப்புறம் அவைகளெல்லாம் இளைப்பார்கின்றனவான்னு பார்த்ததுக்கப்புறம்தான் யமுனைக்கு போய் மற்ற கோபச் சிறுவர்களோட அமுது செய்வான்கிற ஸ்ரீ சுகபிரம்ம ரிஷி பாகவதத்தில். இப்படி வாயில்லா ஜீவன்களுக்கு பரம உபகாரம் பண்ணும் இந்த கோப்பனான கோபாலன் பாவமற்ற குற்றம் ஒன்றில்லாதவன். இவனுடைய பொற்கொடி யார் அப்படின்னா தம்மை ஒரு கோபிகையாக பாவிச்சுண்ட நம் கோதைதான் இவனுடைய பொற்கொடி. இவள்தான் கோவலனின் பொற்கொடி. கோபாலனை சுற்றி படரும் பொற்கொடிங்கிறார் சுவாமி வேதாந்த தேசிகன். ஸ்ரீ விஷ்ணு சித்த குல நந்தன கல்பவல்லிம் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாட்சாட்சமாம் கருணையா கமலாமி வான்யாம் கோதாம் அனன்ய சரணக சரணம் பிரபத்தே. தன்னை ஒரு கோபிகையாக பாவிச்சிண்ட கோதை அவளுடைய வீட்டு முற்றத்துல இந்த கோபாலன் அடிக்காத லூட்டியே இல்லை. ஒரு நாளைக்கு நாச்சியாரும் மற்ற கோபி சிறுமிகளும் முற்றத்துல மணல் வீடு கட்டி விளையாடுறா. கோபாலன் வந்து இந்த மணல் வீட்டை சிதைச்சுடுவானோன்னு பயந்து கதவெல்லாம் சாத்தி ஜன்னல்களெல்லாம் சாத்தி வீட்டெல்லாம் பூட்டி சாவியை ஒரு குழந்தை இடுப்பில் சொருகின்றுடுத்து எல்லோரும் மணல் வீடு கட்டி விளையாடின்னு இருக்கிற போது திடீர்னு எங்கேருந்தோ வந்தான். காற்றில் கடியனாகி ஓடி அகம்புக்கு முற்றத்தூடு புகுந்து.
புகுந்து சிற்றில சிதைச்சுட்டான். நின் முகம் காட்டி புன்முறுவல் செய்து ஒவ்வொரு கோபிகையா பார்த்து பார்த்து எனக்கு தெரியாம வந்தேள் இல்லையா, பத்தியா நான் வந்துட்டேன் அப்பார் அப்படின்னு பரிகாச சிரிப்பு சிரிக்கிறானாம். கோவிந்தா, நீ இன்னும் மாடு மேய்க்க போகலையாடா? கன்னி பெண்களான எங்களோட என்னடா உனக்கு பம்பு அப்படின்னு கேட்கிறான். சிற்றிலோடு எங்கள் சிந்தையையும் சிதைக்க கடவையோ, எங்கள் உள்ளமே சிற்றில், நீ உன்னுடைய முறுவலை காட்டி எங்கள் சிந்தைய சிதைக்கிறையேப்பா அப்படின்னு கேட்கிறா. இந்த சிற்றில் சிதஞ்சு போயிடுத்துனா பரவாயில்ல, மறுபடியும் நாங்கள் கட்டிப்போம். உள்ளம் சிதஞ்சா என்ன பண்ணுறது கோபாலா அப்படின்னு கெஞ்சறார்கள் இந்த குழந்தைகள்லாம். சிற்றில ஏன் இப்படி சிதைக்கிறான் அப்படின்னா, மற்ற பிரயோஜனத்தில் மனசு ஈடுபடக்கூடாது, அவனையே எப்பவும் நினைக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்படி சிதைக்கிறாங்கிற தத்துவத்தை இங்கே காட்டுறார்கள். மற்றொரு நாள் இந்த முற்றத்தில் ஒரு கோபிகையோட நடந்த ஊடலை திருமங்கையாழ்வார் பாடுறார். இன்னைக்கு யமுனா நதிக்கரைக்கு வாடி நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக கை கோத்துண்டு ஆடலாம் அப்படின்னு ஒரு கோபிக்குட்டியை அழைச்சான். இந்த குட்டியும் அழகாக அலங்காரம்லாம் பண்ணிட்டு அங்கே போச்சு. அங்கே பார்த்தா வேற ஒரு கோபிகையோட கை கோத்துண்டு நின்றுட்டு இருக்கான். இவளை கண்டுக்கவே இல்லை. இவ கோச்சுண்டு உன்னோட இனிமே நான் பேச மாட்டேன், நீயும் என் வீட்டுக்கு வராத அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா. அன்னைக்கு ராத்திரி இவளுடைய முற்றத்தில் புகுந்து முறுவல் காட்டிண்டு அழகா ஒரு வேஷம் போட்டுண்டு நிற்கிறான். என்ன வேஷம்? அதை திருமங்கை ஆழ்வார் சொல்றார். துவராடை உடுத்து ஒரு செண்டு சிலுப்பி கவராக முடித்து கலிக்கச்சு கட்டி சுவரார் கதவின் புறமே வந்து நின்றீர், இவர் யார், இது என், இது என்னவோ அப்படின்னு பாடுறார் அவர். அழகான ஒரு ஆடையை உடுத்திண்டு கையில ஒரு பூச்செண்டை சிலுப்பிண்டு தலையில மயில் தோகையை வச்சுண்டு எட்டி பார்த்து கெஞ்சறானாம். கோச்சுக்காதடி, என்னோட வா, நம்ம இப்போ ஆடி பாடலாம் அப்படின்னு நின்றுண்டு கெஞ்சறான். இப்படி திருமங்கை ஆழ்வார் நாயிகா பாவத்தில் இந்த கோபிகையோட முற்றத்தில் நடந்த காட்சியை பாடினதை நம்ம கோபாலனின் பொற்கொடி இந்த பாசுரத்தில் ரசிக்கிறான்னு சொல்லி கோதைக்கு மங்களம் பாடி அமைவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.